சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
நான்மறைச் செம்பொருள் வாய்மை திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம்
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது திருநாவுக்கரசர் அருளி செய்த தேவாரம் நான்காம் திருமுறை திருவதிகை வீரட்டம்.
நான்காம் திருமுறை
ஏற்கனவே நம்ம மூணு பாடலை பாடிட்டோம்.
பண் திருவிருத்தம்.
பண் திருவிருத்தம், பதிகை எண் நூற்றி அஞ்சு. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அபிராமி அந்தாதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு இப்படியெல்லாம் இருக்குது. ஆனால் எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து இதுக்கு குறை கூற வேணாம்.
எல்லா பதிவும்
எங்களை மாதிரி தெரியாதவங்களுக்கு இந்த பதிவு போய் சேரணும்னு போடுறோம். உங்களுக்கு வழி விட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. மென்மேலும் எங்களுடைய பணி சிறக்க உங்களுடைய அன்பும் ஆதரவும் எங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கணும். கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் பார்த்து நல்ல ஆதரவு கொடுக்குறவங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திருநாவுக்கரசர் தேவாரம். மீனுடை தன் புனல் வீரட்டரே நும்மை வேண்டுகின்றது யானுடை சில் கூரை ஒன்று உளதால் நறுந்தன் எருக்கின் தேனுடை கொன்றை சடைவுடை கங்கை திரை தவழும் கூனுடை திங்கள் குழவி எப்போதும் குறிக்கொண்மினே. ஆரட்டது ஏனும் இறந்து உண்டு அகம் அகவன் திரிந்து வேரட்ட நிற்பித்திடுகின்றதால் விரி நீர்ப்பறவை சூரட்ட வேலவன் தாதையைச் சூழ்வயலார் அதிகை வீரட்டத்தானை விரும்பா வரும் பாவ வேதனையே. படற்பொன் சடையும் பகுவாய் அறவும் பனிமதியும் சுடலை பொடியும் எல்லாம் உளவே அவர் தூய தென்னீர் கெடிலக்கரை திரு வீரட்டராவார் கெட்டேன் அடைந்தார் நடலைக்கு நல் துணை ஆகும் கண்டீர் அவர் நாமங்களே. காலம் கடந்தது ஓர் கண்டத்தராகி கண்ணார் கெடில நாள் அங்கடிக்கு ஓர் நகரமும் மாதத்திற்கு நன்கு இசைந்த தாளங்கள் கொண்டும் குழல் கொண்டும் யாழ் கொண்டும் தாம் அங்கனே வேலங்கள் கொண்டும் விசும்பு செல்வார் அவர் வீரட்டரே. காலம் கடந்தது ஓர் கண்டத்தர் ஆகி கண்ணார் கெடில நாள் அங்கடிக்கு ஓர் நகரமும் மாதிர்க்கு நன்கு இசைந்த தாளங்கள் கொண்டும் குழல் கொண்டும் யாழ் கொண்டும் தாம் அங்கனே வேலங்கள் கொண்டும் விசும்பு செல்வார் அவர் வீரட்டரே. ஏழே பாடல்கள் தான் இது. பாடல் கிடைக்கலையா என்னன்னு தெரியல.
மீதெல்லாம் கிடைக்கல. எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று கிடைக்கல.
ஏழு பாடல்கள் தான். இதில் ஏற்கனவே மூணு பாடல்களை பாடிட்டோம். இப்போ நாலு பாடல்களை பாடியிருக்கோம். மீன் உடை தன் புனல் வீரட்டரே நும்மை வேண்டுகின்றேன் யான் உடை சில்குறை ஒன்று உளதால் நறுந்தன் எருக்கின் தேன் உடை கொன்றை சடை உடை கங்கை திரை தவழும் கூன் உடை திங்கள் குழவி எப்போதும் குறிக்கொன்மினே. அப்பாவை எப்படி வர்ணிக்கிறார் பாருங்க. கங்கையை வச்சிருக்கீங்க, சடையை வச்சிருக்கீங்க, அது மேலே பிறையை வச்சிருக்கீங்க. கூன் உடை திங்கள் அப்படின்னா கூன்னா பிறை, வளைஞ்ச பிறை, அது வந்து திங்களுங்கிறது சந்திரன். அழகாக சொல்கிறாரு. குழவி எப்போதும் அம்பால ஒரு பக்கம் வச்சிருக்காரு. ஆறு அட்டது ஏனும் இறந்து உண்டு அகம் அகவன் திரிந்து வேறு அட்ட நிற்பி நிற்பித்திடுகின்றதால் விரி நீர் பறவை சூர் அட்ட வேலவன் தாதையை சூழ் வயலார் அதிகை வீரட்டத்தானை விரும்பா வரும் பாவ வேதனையே. அந்த வேலவனுடைய தாய் தந்தை எல்லாம் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் நீங்கள் நினைக்கலன்னா உங்களுக்கு வரும் பாவ வேதனையெல்லாம் அதை நினச்சி அவங்கள நினச்சி வேண்டுங்க, வழிபாடு பண்ணுங்க. படர் பொன் சடையும் பகுவாய் அறவும் பனிமதியும் சுடலை பொடியும் எல்லாம் உளவே அவர் தூய தென்னீர் கெடில கரை திரு வீரட்டர் ஆவார் கெட்டேன் அடைந்தார் நடலைக்கு நல் துணை ஆகும் கண்டீர். எனக்கு அந்த தோஷம் இந்த தோஷம்னு நம்ம கோயில் கோயிலாக சுற்றுறோம், இங்கே போகிறோம் அங்கே போகிறோம், பரிகாரம் பண்ணுறேன், அதெல்லாம் பண்ணாதீங்க. படர் பொன் சடையும் பகுவாய் அறவும் பண் பனிமதியும் சுடலை பொடியும் ஒன்றும் இந்த மொத்தத்துக்கும் அதிகாரம் படைச்சவர் என்ன வச்சிருக்கார் பாருங்க, எல்லாமே அவர்கிட்ட இருக்குது.
எல்லாம் உள்ளவரே அவரு அவரு
போட்டுக்கின்னு பகட்டு காட்டுறாரா?
இவங்கெல்லாம் ஒரு அசுரர்களாம். இவங்கெல்லாம் வந்து சிவனே இல்லைன்னுட்டு விட்டாங்களாம். அவங்கள பாம்பா மாற்றி கழுத்தில் போட்டுக்கினாரு, யானையை தோலை உரித்து இடுப்பில் கட்டிக்கினாரு. இப்படியெல்லாம் பண்ணி அவங்களுக்கும் அவங்களும் இறைவா நீ தான் உண்மையான தெய்வம், நாங்கள் தெரியாமல் போயிட்டோமே அப்படின்னு சொல்லி சரணாகதி அடைஞ்சாங்களாம். அப்படி இருக்கிறவர் ஏன் அரவம் போட்டிருக்கார் அரவம் போட்டிருக்காருன்னா அவங்களுக்கெல்லாம் அடைக்கலம் கொடுத்துருக்காரு.
கொடுத்துட்டாரு. நூற்றி
அடியார்க்கும் அடியேன்னுட்டாரு. அவங்கள தஞ்சம் அடைஞ்சவங்களெல்லாம் அவர் நல்ல கதி பண்ணி வச்சுக்கிறார்.
எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கிறேன்.
தூய வெந்நீர் உடம்புல ம மேலே கழுத்தில் பாம்பு, மேலே சடையை வச்சுட்டு இருக்காரு, அதுக்கு மேலே கங்கையை வச்சுன்னு இருக்காரு, அதில் இன்னொருத்தனுக்கு இடம் கொடுத்துக்கிறாரு சந்திரனுக்கு.
சேர்ந்தவளை
இந்த மாதிரி இருக்கிற சுடலை போடி எல்லாம் செத்தவங்க எரிச்சு அந்த சாம்பலெல்லாம் அவங்களுக்கெல்லாம் பூசி அவங்களுக்கெல்லாம் புண்ணியத்தை உண்டாக்குறாரு.
ஒன்று
கெடில கரை திரு வீரட்டர் அவர் கெட்டேன் அடைந்தார். யாரெல்லாம் கெட்டு நான் கெட்டுட்டேன் நொந்துட்டேன்றவங்களாம் அவருடைய சிவ திருவடி அடைஞ்சிங்கன்னா நடலைக்கு நல் துணை. வயசான காலத்தில் போய் சேர்றதுக்கு நடலைக்கு நல் துணை ஆகும் கண்டீர் அவர் நாமங்களே. ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், நமச்சிவாயம்னு சொல்லுங்க, வாயார சொல்லுங்க, மனமாற சொல்லுங்க. அந்த திருநீரை பூசி சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க.
காலம் கடந்த கடைசி பாட்டு.
மாணிக்க வாசகர் அருமையாக பாடி நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. நல்ல தமிழில் இதையெல்லாம் பாடுங்க, படிங்க, கேளுங்க. சிவபெருமானுடைய திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய் நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம் திருவடிகளே.
திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசர் திருவடிகளே போற்றி போற்றி.